வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது கோவில்பட்டி டு திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவேல இடசேவல் பக்கத்தில் 3 ஏக்கர் 72 சென்டு விவசாய நிலம், கமர்ஷியல் நிலம், எல்லாத்துக்குமே சூட்டபுளான ஒரு இடம் வந்து 3 பக்கம் ரோடு, ஹைவே வந்து 150 அடி கிடைக்கும். ரோடு முகப்பு சைடு ரோடு 900 அடி கிடைக்கும். பின்னாடி ஒரு 300 அடி கிடைக்கும். மொத்தம் 1350 அடி ரோடு முகப்பு கிடைக்கும். இந்த நிலத்துக்கு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பிளாட் பிரிக்கவும் அருமையான இடம், விவசாயம் பண்ணவும் அருமையான இடம், குடோன் பர்பஸ் கம்பெனி கட்டுறதுக்கும் அருமையான இடம். அதாவது என்ஹெச் வந்து 150 அடி கிடைக்கும். கிழக்கு பார்த்த சைட்டு, வடக்கு சைடில் ஊருக்குள்ளே போகிற ரோடு 900 அடி கிடைக்கும். இந்த நிலத்துக்கு பின்னாடி ரோடு வந்து 300 அடி கிடைக்கும். மொத்தம் 1350 அடி ரோடு முகப்பு. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பிளாட்டு பிரிக்க அருமையான இடம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தோட்டம் அமைக்கவும் இது அருமையான இடம். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 1.5 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 1.5 லட்சம். டோட்டலாக 3 ஏக்கர் 72 சென்ட் இருக்குது. அதாவது 372 சென்ட் இருக்குது டோட்டலாக. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த நிலம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. Thank you friends.